ஹாய் மக்களே, fourth day, fourth day, fourth day before exercise இது. ஆஃப்டர் எக்ஸசைஸ் நான் போடுறேன். Very good morning. என்ன பேசுறதுன்னு தெரியல, தூக்கு தூக்கமாக வருது. எக்ஸசைஸ் பண்ணிட்டா சரியாயிடும். ஏதாவது தெரியுதா டிஃப்ரென்ஸ்? 3 டேஸில் எப்படி தெரியும்? பட் நான் ரொம்ப டயட்டில் இருக்கேன்ப்பா, தெரியணும்ல. அதாவது ஒரு விஷயம் இருக்குது, என்னென்னா சின்ன வயசுலேருந்து நம்ம நம்ம அம்மா கிட்ட, அப்பா கிட்ட, நம்மளுடைய கூட பிறந்தவங்க கூட அப்படின்னு சொல்லிட்டு கம்ஃபர்டபுளாக நம்ம வளர்ந்துடுறோம். அங்கே செல்லமோ, அது அவங்களுடைய பாசமோ, அது என்னமோ ஒரு உரிமைகள் நமக்கு அங்கே இருக்குது. அதனால் நம்ம சின்ன வயசில் என்ன கூட எங்கள் அக்கா அங்கே எல்லாம் கிண்டல் பண்ணியிருப்பாங்க. நான் தான் எங்கள் வீட்டில் கடைசி. எங்கள் வீட்டில் நாங்கள் 4 பொண்ணு, 4 பொண்ணு, நான் தான் கடைசி. ஆனால் எங்கள் வீட்டில் 3 பேரும் சூப்பராக இருப்பாங்க, ஒல்லியாக அழகாக இருப்பாங்க. நான் குண்டாக இருப்பேன், எல்லாருக்கும் அக்கா மாதிரி இருப்பேன். எங்கள் 3வது அக்காவை கேட்டாங்க, இவங்க உங்கள் அம்மாவான்னு கேட்டாங்க என்ன. நான் வந்து எங்கள் அக்காவுக்கு அம்மாவா அப்படின்னு கேட்டாங்க. ரொம்ப வேதனையாக இருக்கும் அந்த சமயத்துலலாம், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இவங்கெல்லாம் உண்மையாலுமே கேட்குறாங்களா, இல்லை கஷ்டப்படுத்தணுன்னே இந்த மாதிரி கேட்குறாங்களா? அப்போது கொஞ்சம் வேதனையாக இருக்கும். கொடுமை தான் அது. சைக்காலஜிக்கலாக வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாமல், அவங்களோட அந்த வார்த்தைகள்லாம் நம்மளால் ஏற்றுக்க முடியாமல் ஒரு கோபம் ஒன்று வரும். அது என்னென்னா, ஆமாம் நான் குண்டு தான், நான் இப்படி தான் இருப்பேன், எனக்கு இதான் பிடிச்சிருக்கு அப்படின்னு. அது திமிரு கிடையாது. அதையும் நான் ரியலைஸ் பண்ணேன். நான் நினச்சிக்கிட்டேன் அது திமிராக நம்ம இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது திமிரு இல்லை, அது வந்து அந்த வார்த்தைகளெல்லாம் ஃபேஸ் பண்ண முடியாமல் நம்ம கையில் எடுக்கிற ஒரு இயலாமையினால் வர ஒரு கோபம். நம்மளால் எதுவும் பண்ண முடியலையே, நம்மளால் ஒல்லியாக ஆக முடியலையே, அக்கா மாதிரி நம்மளால் இருக்க முடியலையே அப்படின்னு நம்ம மேலே நமக்கே இருக்கிற அந்த கோவத்தில் நம்ம என்ன பண்ணிடுறோம், சில பேர் வந்து அந்த கோவத்தை சாப்பாட்டில் காமிப்பாங்க. அந்த ஸ்ட்ரெஸ்னால சில பேர் சாப்பிட்டு குண்டாயிருக்காங்க தெரியுமா? ஸ்ட்ரெஸ்னாலே நிறைய பேர் அந்த சாப்பாட்டில் காமிப்பாங்க அந்த ஸ்ட்ரெஸ்ஸை, அந்த கோவத்தெல்லாம். நான் அப்படி தான். எனக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சுன்னா மதியானம் போய் ஒரு பிரியாணி சாப்பிட்டு வந்துடுவேன், சிக்கன் பிரியாணி. ஏப்பா நிஜமாக தான், நீங்கள் நான் சும்மா சொல்கிறேன்னு நினச்சிக்க வேண்டாம். நான் அவ்வளோதான், நான் அவ்வளோதான். போய் கோவம் வந்துச்சுன்னா ஒரு சிக்கன் பிரியாணியை கோவமாகவே சாப்பிட்டு வந்துடுவேன். இப்போ நினச்சா கூட எனக்கு சிரிப்பாக இருக்குது. அது என்னமோ அது சைக்காலஜிக்கலாக அதெல்லாம் யோசித்து பார்த்தா முட்டாள்தனமாக தெரியும். பட் அது எவ்வளோ பெரிய வேதனை தெரியுமா? இருக்குப்பா. மனுஷன் வந்து ரொம்ப அதிசயமான ஒரு ஜந்து. ஆமாம். இல்லைன்னா வந்து அடுத்தவனு நமக்கு வலிக்குது அப்படின்னும் போது அடுத்தவனுக்கும் வலிக்கும் தானேன்னு நினைக்க மாட்றாங்களே. நம்மளை ஹர்ட் பண்ணால் நமக்கு வலிக்கிற மாதிரி தானே அவனுக்கும் வலிக்கும்னு நினைக்க மாட்றானே. அது வித்தியாசமான ஒரு ஜந்து தானே. இப்போது காட்டில் மிருகங்களுக்கே தெரியும் நம்ம கடிச்சா அதுக்கு வலிக்கும்னு. ஆனால் உணவுக்காக அதை தப்புன்னும் சொல்ல முடியாது, அதை சரின்னும் சொல்ல முடியாது, அது நம்ம வேலையும் கிடையாது. ஆனால் அது அவங்க அந்த இனத்தில் இருக்கிற ஒரு மிருகத்தை வந்து அது கடிக்கிறதில்ல. ஆனால் மனுஷன் இருக்கான் பாரு, மனுஷன், அடேங்கப்பா, மனுஷன் அவனுக்கு வலிக்கும்னு தெரிஞ்சாலும் அவனை ஹர்ட் பண்ணுவான். ஏன்னா மனுஷனுக்கு மட்டும்தான் பேச தெரியும். அந்த வாய் இருக்கு பாருங்க, வாய், அந்த நாக்கு இருக்கு பாருங்க, நாக்கு, அது வந்து எத்தனை குடும்பத்தை அழிச்சிருக்கும். புரணி பேசலாம், ஒருத்தவங்களை வந்து பின்னாடி பேசுறதுங்கிறதெல்லாம் ஒரு ஒரு ஆதங்கத்தில், ஒரு கோவத்தில் அப்படி பேசலாம். ஆனால் மனசை உடையிற அளவுக்கு, அவன் ஃப்யூச்சரையே பற்றி யோசிக்கவே முடியாத அளவுக்கு ஒருத்தவனை கொண்டு போய் நம்ம மூளையில் நிறுத்துறோன்னு வைங்களேன், அது வந்து அது வந்து பாவம். அது பாவ கணக்கில் தான் சேரும். அவனால் முடியல அப்படின்னா கூட, ஏன்பா உன்னால் என்ன முடியுமோ அதை பண்ணு அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு அது தெய்வாதீனமான குணம். ஓகேங்களா? அதனால் வந்து யாரையுமே அவங்களுடைய இயலாமையையோ அவங்களுடைய குறைகளையோ எடுத்து பொறுமையாக சொல்லறதுக்கு உங்களுக்கு மெச்சூரிட்டி இல்லை அப்படின்னா, தயவு செஞ்சு எதையோ ஒன்று பேசி சிரித்து அவங்கள கஷ்டப்படுத்தி அதில் உங்களுக்கு ஒன்றும் வரப்போகிறது கிடையாது. ஓகேவா? முடிஞ்சால் அவங்க குறைகளை தீர்க்கறதுக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அவங்க குறைகளை சொல்லி அவங்கள காயப்படுத்தி அவங்கள அழ வச்சு என்ன வரப்போகுது? அவ்வளோ பெரிய சைக்கோலாம் இல்லைல்ல எல்லாரும். அந்த சின்ன ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே வந்து எல்லாமும் தெரிஞ்சிடாது. ஆனால் பேசிக்காக மனுஷன்னா இப்படி இருக்கணும்னு ஒன்று இருக்குது. ஒரு மனிதாபிமானம், அதுக்கு பேர் தான் மனுஷன். இல்லைன்னா மனுஷனுக்கு வேறு ஏதாவது வாழைப்பழம் வெத்தலை பாக்குன்னு கூட வச்சிடலாம். அவனை ஏன் மனுஷன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அவனுக்கு மனிதாபிமானம்னு ஒன்று இருக்கிறதுனால அவன் மனுஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளாம் மனுஷங்க தானே, நமக்கு தெரியும்ல. நம்ம மனுஷங்களுக்கு தெரிகிற எவ்வளோ பெரிய சயின்ஸுமே வேற எந்த ஜீவன்களுக்கும் தெரியாது. அதுங்க இப்போ கம்ப்யூட்டரில் நம்ம ஒரு கமாண்ட் கொடுத்தோம்னா கம்ப்யூட்டர் அந்த கமாண்டுக்கு மாதிரி ஒர்க் பண்ணும். அப்படி தான் மிருகங்கள் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அதனால தான் காட்டு யானைகள்லாம் எந்த வழியில் போகுதோ அந்த வழியிலே போயிட்டு இருக்கு. நடுவில் வீடு கட்டிட்டா அது ஊருக்குள்ளே வந்துருச்சு, வீட்டை இடிச்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. கிடையாது, அது போகிற வழியில் நம்ம வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு கூட பாருங்கள், இன்னைக்கு நேற்று நைட்டு கூட பாருங்கள், வெள்ளிக்கிழமை எங்கள் வீட்டில் பாம்பு வந்துருச்சு. அது கண்ணாடி விரியனா கட்டு விரியனான்னு கூட தெரியல. எனக்கு வெள்ளிக்கிழமை பாம்பு அடிக்க முடியலை. ஆனால் நான் பாம்பெல்லாம் பார்த்துட்டா யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், அடிச்சிருவாங்களோன்னு எனக்கு பயம். ஏன்னா எல்லா உயிரினங்களுக்கும் வாழறதுக்கு தகுதி உண்டு, இந்த பூமியில் உரிமை உண்டு. ஆனால் நம்ம உயிரை காப்பாற்றுறதுக்குன்னு நம்ம என்ன பண்ணுறோம், கொன்னுடுறோம். குழந்தைங்க வச்சுருக்கோம், ஏதாச்சும் ஆயிடுதுன்னா. அதனால் அந்த மாதிரி சமயங்களில் நம்ம மனிதாபிமானத்தை தூக்கி எட்டால வச்சுட்டு நம்ம செஞ்சிடுறோம். பட் என்னால் அதை கூட செய்ய முடியல. அது எங்கேயோ தொடப்பத்தால் அப்படி சின்ன குட்டி பாம்பு, அதுதான் விஷம் அதிகம்னு சொல்கிறாங்க. நான் பயந்துக்கிட்டே இருக்கேன். எதுவுமே இனிமேல் வாசல் படியில் அடப்பாசமாக வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு கூட ஒருத்தவங்கள வர சொல்லியிருக்கேன். ஸோ அது இருக்கிற இடத்துல தான் நம்ம வீடு கட்டிட்டு வந்திருக்கோம். நம்ம வீட்டுக்கு அது வரல.
ஓகேவா? எவ்வளோ கடவுளை வேணுன கடவுளே கடவுளே, குழந்தை இருக்க வீடு, தயவு செஞ்சு இந்த மாதிரியெல்லாம் வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணாருது? எனக்கு தெரிஞ்சது உப்பு போடணும்னு சொல்லுவாங்க. சின்ன வயசில் எங்கள் பாட்டிமா சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ உப்பு போட்டால் பாம்பு வராதுன்னா வீட்டை சுற்றி கொஞ்சோண்டு உப்பை மட்டும் தூவி விட்டுட்டு வந்துட்டேன். என்ன பண்ணாருது? மனுஷங்களுக்குன்னு மனிதாபிமானம் அப்படிங்கிறது வந்து ஒருத்தனை கத்தியால் குத்தனா போய் காப்பாற்ற போகிறது மட்டும் கிடையாது. இப்போல்லாம் அதுக்கு கூட போகிறதில்ல யாரும். ஏன்னா நம்மளை குத்திட்டான்னா என்ன பண்ணுறது, நம்மளுக்கு ஃபேமிலி இருக்குது. எதுவுமே இப்போ வந்து நியாயம் அநியாயம்னு சொல்ல முடியலங்க. ஆனால் அட்லீஸ்ட் பேசுறதுலையாது, ஒருத்தவங்கள்ட்ட பேசுறதுலையாது அவங்கள காயப்படுத்தாமல் உங்களுக்கு அக்கறை. இப்போ நம்மளால் அவங்களுக்கு, அவங்க குண்டாக இருக்காங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு ஹெல்ப் நம்மளால் செய்ய முடியுது. ஏங்க இந்த மாதிரி இந்த இடத்துல எக்ஸசைஸ் பண்ணறதுக்கு ஃப்ரீயாக சொல்லித்தராங்க, இந்த மாதிரி இதை சாப்பிடுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்கன்னு சில விஷயங்கள்லாம் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் நீங்கள் சொல்லலாம். ஓகேவா? ஆனால் அதை விட்டுட்டு நீ வந்து அண்டா மாதிரி இருக்க, நீ குண்டா மாதிரி இருக்க, நீ வந்து யானை மாதிரி இருக்க, எருமை மாதிரி இருக்க பார்க்கறதுக்கு, நீ வந்து உங்கள் அக்காவுக்கே நீ அம்மா மாதிரி இருக்க. ஸோ மெச்சூரிட்டி இருக்கிறவங்க அதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. சில பேர் இதனாலேயே சைக்காலஜிக்கலாக பாதிக்கப்பட்டுருவாங்க. அவங்க வந்து யாரை பார்த்தாலும் கோவப்படுவாங்க, எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க, சண்டை வரும். எனக்கு தெரிஞ்சு ஒரு பையன் 16 வீடு மாற்றிருக்கான். அவன் வந்து 110 kg இந்த இதில் பண்ணுறாங்க. நான் பண்ணுற இதில் அவங்க இருக்காங்க, பண்ணுறாங்க. ஸோ கொஞ்சமாவது நம்ம மனிதாபிமானத்தோடு நடந்துப்போம் மற்றவங்க கிட்ட. குடும்பம் நம்ம பிரச்சனை, அவங்க நம்மளுக்கு ஏதோ கெட்டது பண்ணுறாங்க, நம்ம ஏதோ அவங்களுக்கு கெட்டதோ நல்லதோ சொல்லி கொடுக்குறோம், பண்ணுறோம், போகிறோம், சூழ்நிலை எல்லாமே இருக்கட்டும், அது தனியாக எடுத்து வச்சுட்டு பேசுகிற விதத்துலையாவது ஒருத்தவங்களை நம்ம ஹர்ட் பண்ணாமல் பேச கொஞ்சமாவது கற்றுக்கணும். ஸோ எல்லாருக்கும் எல்லாமே தெரியும், தெரியாமல் யாரும் இல்லை. இப்போ நான் சொல்கிறதுனால எல்லோரும் போய் அழகாக பேசிட போகிறதும் இல்லை, நான் சொல்லலைன்றதுனால யார்கிட்டேயும் போய் எல்லாரையும் ஹர்ட் பண்ண போகிறதும் இல்லை. இதுக்கு முன்னாடி நம்ம ஹர்ட் பண்ணியிருந்தோம்னா மனசாலேயே அவங்கக்கிட்ட ஒரு மன்னிப்பை கேட்டுடுவோம். அது நம்மளை வந்து ஃப்ரீயாக்கிடும்.
நான் இது வரைக்கும் யாரையுமே அந்த மாதிரி கிண்டல் பண்ண மாதிரி, ஏன்னா எனக்கு தெரியும் கிண்டல் பண்ணால் எவ்வளோ வலிக்கும்னு எனக்கு தெரியும். ஸோ நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். சப்போஸ் என்ன அறியாமல் ஏதாவது ஒல்லியாக இருக்கிறவங்களையே நான் கிண்டல் பண்ணியிருக்கேன். ஆனால் குண்டாக இருக்கிறவங்கள கிண்டல் பண்ணதில்லை. ஒல்லியாக இருக்கிறவங்கள நீ வந்து அப்படி ஊதுனா ஓடிடுவ இப்படிலாம் நான் கிண்டல் பண்ணியிருக்கேன். ஸோ அதெல்லாம் யோசித்து பார்த்தா அதுவும் ஒரு பாடி ஷேமிங் தான். குண்டாக இருக்கிறவங்கள கிண்டல் பண்ணுறது மட்டும் தப்பு, ஒல்லியாக இருக்கிறவங்க கிண்டல் பண்ணால் அது ஒன்றும் எதுலேயும் சேர்த்துக்காதுன்னுலாம் கிடையாது. அதுவும் பாடி ஷேமிங் தான். ஸோ நானும் என்னை மன்னிச்சிட்டேன், இனிமேல் அந்த மாதிரி யாரையும் ஹர்ட் பண்ணி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஸோ உங்களை மனசில் உங்களையும் நீங்கள் மன்னிச்சிடுங்க. இதுக்கப்புறம் யாரையும் பாடி ஷேமிங் பண்ணி பேச வேண்டாம். அது ரொம்ப ஹர்ட் ஆகுங்க. அனுபவத்தில் சொல்கிறேன், எனக்கு நிறைய அனுபவம் இருக்குது. ஏன்னா நான் 42, நான் நிறைய பேரை சந்திச்சிருக்கேன் என்னுடைய லைஃப்பில். நான் வந்து எல்லா குறைகளுமே எனக்கு இருந்திருக்கு. அந்த குறைகள் சம்மந்தமாக என்னை கிண்டல் பண்ணியிருக்காங்க, நான் ஹர்ட் ஆகியிருக்கேன். ஸோ ஃபீலிங்கோடு சொல்கிறேன், நான் அதெல்லாம் அனுபவித்து ஃபீலிங்கோடு சொல்கிறேன். ஸோ எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோ போட முடியுமா என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ வேலை ஜாஸ்தி இருக்குது, சமைக்கணும், அப்புறம் ஆஃபீஸ் கிளம்பணும். பாம்பு வந்துச்சு சொன்னேன் இல்லையா, நான் குலதெய்வம் கோயிலுக்கு போகணும். எனக்கு மனசு அரிச்சிட்டே இருக்குது. ஸோ குலதெய்வம் கோயிலுக்கு போகணும். அதனால் ஆஃப்டர் எக்ஸசைஸ் வீடியோ போட முடியாது. ஸோ இதை மட்டும் நான் அப்லோட் பண்ணிக்கிறேன். Fourth day finished. பிரபஞ்சத்திற்கு மிகவும் நன்றி, மிக்க நன்றி. உங்களுக்கும் நன்றி, எல்லாருக்கும் நன்றி. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்கள். Thank you.